අපට අභියෝග නෑ. කවුරු හරි හිතන් ඉන්නවා නිකන් ඔය පාට බෑලා තුන් හාරදාහක් පෙළපාලියක් ගිහිල්ලා අපිව බය කරන්න, අපිට රැස්වීමක් කියලා බය කරන්න මේ ජනතා විමුක්ති පෙරමුණත් එක්ක ඉන්න පුළුවන්.
எமக்கு சவால்கள் இல்லை. வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்து சவால் விடுக்க முடியும் என்று யாராவது நினைத்தால் அது மக்கள் விடுதலை முன்னணியோடு முடியாது.
මේ දවස්වලත් ඔය කතා බහ යනවනේ. ආණ්ඩුව පෙරලන්න රැස්වීම ගැන කතා කරනවා.
அரசாங்கத்தை வீழ்த்துவது தொடர்பில் பேசுகின்றனர், கொழும்பை சுற்றி வளைப்பது தொடர்பிலும் பேசுகின்றனர்.
කොළඹ වටලන්න කතා කරනවා. ප්‍රහාර පන්සියක් ගෙනල්ලා. ඒ වගේ කතා තියෙනවා.
எனினும் இந்த நாட்டில் எவ்வாறு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்பதனை நாமே கற்றுக் கொடுத்துள்ளோம்.
හැබැයි අපේ රටට අපේ රටේ උද්ඝෝෂණය කරන්න කොහොමද කියන සංස්කෘතිය හදලා පෙන්නලා තියෙන්නේ හරියටම අපි.
எவ்வாறு பேரணியில் செல்வது என்பதனையும் நாமே கற்றுக் கொடுத்துள்ளோம்.
පෙළපාලි යන්නේ කොහොමද කියලා පෙන්නලා තියෙන්නේ අපි හරියට.
எனவே ஒவ்வொரு சந்திகளில் ஆர்ப்பாட்டம் செய்து எமக்கு சவால் விடுக்க முனைய வேண்டாம்.
ඒ නිසා අපි කියනවා ඔය පොඩි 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 හන්දි පන් රැස් වෙන ඒවායින් නිකන් ආණ්ඩුව බය කරන්න අපි බය කරන්න එහෙම ලෑස්ති වෙන්න එපා.
ஆர்ப்பாட்டத்தை காண்பிக்க வேண்டுமாக இருந்தால் எமக்கும் ஆர்ப்பாட்டத்தை காண்பிக்க முடியும்.
පෙළපාලි බලන්න ඕන නම් අපිටත් ඕන නම් පෙළපාලි කරලා පෙන්නන්න පුළුවන්.
அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக ஐயாயிரம் பேரை அழைத்து வந்தால் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக எமக்கு ஐம்பதாயிரம் பேரை வீதியிலிறக்க முடியும் என்பதனை கூறுகின்றேன்.
මොකද කියන්නේ? ආණ්ඩුව වටලන්න පන්දහක් අරන් ආවොත් අපි ආණ්ඩුව රකින්න පනස්දහක් අරගෙන පාට බහින්න පුළුවන් ව්‍යාපාරයක් කියන එක අපි ඒගොල්ලන්ට මතක් කරලා දෙන්න ඕනකම තියෙනවා.
எனவே எம்முடன் விளையாட முயற்சிக்க வேண்டாம். நாம் தொடரும் இந்த பயணத்தை எந்த ஒரு தடையினாலும் நிறுத்துவதற்கு நாம் தயார் இல்லை என்பதனை கூறுகின்றோம்.
ඒ නිසා සෙල්ලම් දේවල් හදලා ඉන්න එපා. අපි යන මේ ගමන, අපි කරන මේ සටන කිසිදු බාධාවකින් නතර කරන්න අපි ලෑස්ති නෑ කියන පණිවිඩය අපි අපේ විමුක්ති වාදීන්ට දෙන්න ඕනකම.
இன்று ஜனநாயகம் தொடர்பில் பேசுவோர் சித்திரவதை முகாம்கள் தொடர்பில் என்ன கூறுகின்றனர்? பட்டலந்தையும் அதில் ஒன்றாகும். எனவே அதனையும் மறந்துவிட வேண்டாம் என்று கூறுகின்றோம்.
අද ප්‍රජාතන්ත්‍රවාදී ඉල්ලන ඒකාධිපතිත්වය ගැන කතා කරන මහත්තුරු වදකාගාර තියාගෙන හිටියේ ඒවැ.
அவ்வாறான ஒரு வரலாற்றை கடந்தே நாம் வந்துள்ளோம். அந்த காலத்தில் அவர்கள் குண்டர்களை அருகில் வைத்துக் கொண்டு செயற்பட்டார்கள்.
බටලන්දත් එකක්. අපි කියන එක අමතක කරන්න එපා කියලා.
அவ்வாறு இருந்தவர்கள் இன்று எம்மை பார்த்து சர்வாதிகள் என்று கூறுகின்றனர்.
එහෙම ඉතිහාසයක් පහු කරලා අපි ආවේ. ඒ කාලේ ඔය හැමදෙනාම හැරෙක්ව තියන් හිටියා ළඟ.
இந்த நாட்டில் ஜனநாயகம் தொடர்பில் அதிகம் சிந்திக்கும் தரப்பே எமது தரப்பு.
දැන් එහෙම තියන් හිටපු කට්ටිය දැන් අපිට කියනවා අපි ඒකාධිපතිය නෑ.
எனவே ஜனநாயகத்தை கொலை செய்வதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.
මේ රටේ දේශපාලන පක්ෂ අතර ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වටිනාකම වැඩියෙන්ම දන්න පක්ෂය අපි.
போதைப்பொருள் கடத்துவோருக்கு சந்தர்ப்பம் வழங்கி அதனை பார்த்து கொண்டிருப்பது ஜனநாயகம் அல்ல.
අපි කවදාකවත් ඒකට මැරෙන්න දෙන්නෙත් නෑ, මරන්න දෙන්නෙත් නෑ කියලා අපි සහතික කරලා කියනවා ප්‍රජාතන්ත්‍රවාදය හැමදාම.
பாரிய அளவில் போதைப் பொருட்களை நாட்டுக்கு கொண்டு வரும் பொழுது அவற்றை கண்டும் காணாமல் இருப்பது ஜனநாயகம் அல்ல.
ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ කුඩු විකුණන්ට කුඩු විකුණන එක දිහා බලන් ඉන්න එක නෙමෙයි.
பாதாள உலக கோஷ்டிகளை வழிநடாத்துவதும் ஜனநாயகம் அல்ல.
ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ මත් කුඩු මහා පරිමාණයෙන් ලංකාවට ගේනකොට ඒක දිහා බලාගෙන නොබල අහක බලන් ඉන්න එකට නෙමෙයි.
பாதாள உலக கோஷ்டிகளை முடக்கும் பொழுது, போதைப் பொருளை நிறுத்தும் பொழுது, அதற்கெதிராக செயற்படும் பொழுது, ஊழல் மோசடிகளை ஒழிக்கும் பொழுது, அவற்றோடு தொடர்புடையவர்கள் சட்டத்தின் முன் சிக்கும் போது நாட்டில் ஜனநாயகம் இல்லை என்று சத்தமிட ஆரம்பித்துள்ளனர்.
ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ පාතාල නඩත්තු කරන එකට නෙමෙයි. දැන් පාතාලේ මර්ධනය කරනකොට, මත් කුඩු නවත්තනකොට, ඒකට එහෙව වැඩ කරනකොට, වංචා දූෂණ නවත්තනකොට, ඒවට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය නීතියට හසු වෙනකොට කෑ ගහන්න පටන් අරගෙන මෙන්න ප්‍රජාතන්ත්‍රවාදය.
மக்களின் ஜனநாயகத்தை இல்லாமல் செய்தவர்களே இன்று இவ்வாறு சத்தமிடுகின்றனர். எனவே உங்களுக்கு அந்த உரிமை இல்லை. இன்று நாம் சட்டம் அனைவருக்கும் சமம் என்ற நாட்டை உருவாக்கியுள்ளோம்.
ජනතාවට ප්‍රජාතන්ත්‍රවාදී අහිමි කරපු මිනිස්සු මේ කෑ ගහන්නේ. ඒ අයිතිය ඔබට නෑ. දැන් අපි හදලා තියෙන රටක් මොකද්ද?
முன்னர் பல கட்சிகள் இருந்தன. தற்போது அனைவரும் ஒன்றிணைய முயற்சி செய்கின்றார்கள்.
නීතිය හැමෝටම සමාන රටක් හදලා තියෙනවා.
அண்மையில் மோசடி சம்பவம் ஒன்றுக்காக ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட போது இது போன்ற ஒருவருக்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை.
ඒක තමයි මේ කාටවත් තියෙන්නේ. ඉස්සර පක්ෂ ගොඩක් තිබ්බනේ. දැන් ඒගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා එකක් හදන්න යනවා. ඒකට බහුපක්ෂ කියලා අපිට කරන්න දෙයක් නෑ. අපට මතකයි පහුගිය දවස්වල රනිල් වික්‍රමසිංහ මූල්‍ය දූෂණයකට අත්අඩංගුවට ගත්ත වෙලාවේ කවදාකවත් හිතුවේ නෑ ඒ වගේ මට්ටමේ අයට නීතිය ළඟා වෙයි කියලා.
அவர் கைது செய்யப்பட்ட போது பெரிதாக சத்தமிட்டனர். கொழும்பை சுற்றி வளைத்து அரசாங்கத்தை கவிழ்ப்பதாக கூறினர். கொழும்பை சுற்றி வளைக்க வந்தவர்களின் எண்ணிக்கை ஐநூறுக்கும் குறைவாகவே இருந்தது.
වෙලාවේ අපට මතකයි ලොකු සද්දයක් දැම්මා කොළඹ වටලන ආණ්ඩුව පෙරලනවා කියලා.
அடுத்ததாக மற்றும் ஒருவர் அடுத்ததாக மற்றும் ஒருவர் அடுத்த ஜனாதிபதியாக உள்ளதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்.
කොළඹ වටලන්න කෙනා උපරිම ප්‍රමාණය පන්සිය අඩු.
அதாவது மஹிந்த ராஜபக்சவின் மகன். அவர் அண்மையில் கொரியாவுக்கு சென்றிருந்தார்.
අත්දත් අල්ලන් කොළඹ වටේ හිටියත් දැන් බලන්න අමාරු.
நாமல் கொரியாவுக்கு என்று தகவல் வந்தது.
ඊට පස්සේ දැන් ඔය ඊළඟ ජනාධිපති වෙන කෙනෙක් කෙනෙක් ඉන්නවනේ.
அது எப்படி அவர் கொரியாவுக்கு சென்றார்?
රාජපක්ෂ පුතා.
அவரை வரவேற்கும் நபரை அதற்கு முதல் வாரம் அங்கு அனுப்பியுள்ளார்.
එයාත් මේක හදන්න බලාගෙන ඒක ළඟදී කොරියාවට කොහෙද ගිහිල්ලා කතාවක් ඇවිල්ලා දරුණු අතර නාමල් කොරියාවට යවනවා.
வேறு எவரும் அவர்களுக்கு இல்லை. எனவே அவர்களால் முடியாது என்பதனை இன்று அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
එයා කොරියාවට යනවා. එයාව පිළිගන්න කෙනාව කලින් සතියේ එහෙ යවනවා. කවුරුත් නැහැ. අර එහෙම කොපි කරන්න බෑ. ඒ නිසා ඒගොල්ලෝ ඒගොල්ලන්ට බෑයි කියලා ඔප්පු කරමින් ඉන්නවා. විරුවන් දතින් වැගිරෙනු ලේ පෑය උරා රතු මල් පිපේවා මිහිකත දෙරණ පුරා ලෙලදෙන රතු ධජය දැඩි කොට සුරත දරා පියවර නගමු නිවහල් නව ලොවක් කරා. ජනතා විමුක්ති පෙරමුණට ජය වේවා. අපේ රටේ සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයාට ජය වේවා. ඔබ හැම දෙනාටම ජය වේවා. මව්බිමට ජය වේවා.